Thaiveedu, ஜனவரி 2024. தொன்மையை தேடி, அத்தியாயம் 32. ஆதித்தமிழர் திணை வழிக்குடிகள், தொகுப்பு 2. ஆக்கம் செல்வநாயகி ஸ்ரீதாஸ். தொகுப்புரை. தொன்மை தொடர்பான பல தலைப்புகளில் குறிப்பிட்ட சில விடயங்கள் ஆயப்பட்டன. தொடர்ந்து ஆயப்பட்ட விடயங்கள் தொகுத்து தரப்படுகின்றன. முதலாவதாக தொல்காப்பியத்தில் திணைக்குடிகள், அவற்றின் வளர்ச்சி. இரண்டாவதாக புறத்திணையியல் வழி பண்டைய குடிகள், போர் முறைகள், அரச உருவாக்கம். மூன்றாவதாக தொல்காப்பியத்தில் மூவேந்தர் பற்றிய குறிப்புகள், நடுகற்கள் முதலிய தொல்லியல் தரவுகள். நான்காவதாக புறநானூறு 201ஆம் பாடல். ஐந்தாவதாக அசோகரின் கினார் கல்வெட்டும் அதியமான் நெடுமான் அஞ்சியின் காலமும். ஆறாவதாக சங்க காலத்தின் காலக்கணிப்பும் கினார் கல்வெட்டும். ஏழாவதாக பதிற்றுப்பத்து அரச உருவாக்கமும் காலமும். எட்டாவதாக தமிழ்நாட்டு மன்னர்கள். வேளிர்குடி, வேளிர் என்பவர் யார், வேளிர்குடி தொன்மை, கபிலரும் இருங்கோவேளும், தலையாலங்கானத்து போர், கல்வெட்டுச் சான்றுகள் முதலியன ஆராயப்பட்டன. தொடர்கிறது. பதிற்றுப்பத்து மன்னர்கள் வழி காலம். பதிற்றுப்பத்தில் குறிப்பிடப்பட்ட 10 மன்னர்கள் தவிர 25க்கு மேற்பட்ட சேர மன்னர்கள் சங்க இலக்கியத்தால் அறியப்படுகிறார்கள். சேரர் குடியினர் சேர அரச குமாரர்களுக்கு ஆட்சி பயிற்சி வழங்குவதற்காக சேர நாட்டை பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் பொறுப்பாக்கி ஆண்டமையால் அதிகமான அரசர்கள் அறியப்பட்டார்கள் என்று ஏற்கனவே சேரர் வரலாறு பற்றி ஆராயும் பொழுது கூறப்பட்டது.
இக்காரணத்தாலேயே சேரநாடு இடைக்காலத்தில் 18 சிறு நாடுகளாக பிரிந்து காணப்பட்டன. எமது ஆய்வுக்காக பதிற்றுப்பத்து மன்னர்களை மட்டுமே இங்கு எடுத்துக்கொள்ளுவோம். பதிற்றுப்பத்து மன்னர்களுள் முதலாம் பத்தின் பாட்டுடை தலைவனான உதியம் சேரலாதன், எட்டாம் பத்தின் பாட்டுடை தலைவனான தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை ஆகிய இரு மன்னர்கள் பற்றி மட்டுமே வரலாற்று அடிப்படையில் காலத்தை கணிப்பதற்கு சான்றுகள் உள்ளன. இடைப்பட்ட 6 மன்னர்கள் ஆட்சி காலமாக உறுதிப்படுத்தப்படாத இணைய வழி தரவுகள் இவை ஒரு சிறு கணிப்புக்காக மட்டுமே இந்த ஆய்வில் கணக்கில் கொள்ளப்படுகின்றன. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் 58 ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கின்றான். பல்யானை செல்கெழு குட்டுவன் 25 ஆண்டுகளும், களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் 25 ஆண்டுகளும், கடல் புறக்கோட்டிய செங்குட்டுவன் 55 ஆண்டுகளும், ஆடு கோட்பாட்டு சேரலாதன் 35 ஆண்டுகளும், செல்வக்கடுங்கோ வாழியாதன் 25 ஆண்டுகளும் ஆட்சி புரிந்ததாக இணையம் வழி அறியப்படுகிறது. ஆக மொத்தம் 6 அரசர்களும் 226 ஆண்டுகள் அரசாண்டிருக்கலாம் என்பது உறுதி செய்யப்படாத இணைய வழி தகவல்கள் மூலமாக அறியப்படும் கணக்காகும். பதிற்றுப்பத்தின் எஞ்சிய 4 மன்னர்களின் ஆட்சி காலங்களையும் குத்து மதிப்பாக சராசரி 20 ஆண்டுகள் என கணக்கில் கொண்டு முற்கால சேரர் அரசு ஏறக்குறைய 300 ஆண்டு காலம் நிலைத்து இருந்திருக்கலாம் என்று கொள்ளலாம். வரலாற்று அடிப்படையில் தென்னக அரசுகளின் ஆட்சி காலம் ஒவ்வொன்றும் ஏறக்குறைய 300 ஆண்டு காலமாகவே இருந்திருப்பது இந்த கணக்குடன் ஒத்துப்போகிறது. ஆனால் எந்த 300 ஆண்டுகள் என்பதுதான் கேள்வி. முதலாவதாக முதலாம் பத்தின் பாட்டுடை தலைவனான உதியம் சேரலாதனுக்கும் சோழன் கரிகாலனுக்கும் நடந்த வெண்ணிப்பறந்தலை போரில் மார்பில் பாய்ந்த அம்பு முதுகில் ஏற்படுத்திய புறப்புண்ணுக்கு நாணி வடக்கிருந்து உயிர் நீத்தான் சேரன் என்ற செய்தி அறியப்படுகிறது. இவன் கரிகால் பெருவளத்தானின் சமகாலத்தவன் என்னும் தகவலை இது தருகிறது. உதியன் சேரலாதன் காலம் பற்றிய பிற தகவல்கள் எதுவும் கிடைக்கப்பெறாத நிலையில் அவனுடன் போர் செய்த கரிகாலனின் காலக்கணிப்பு முக்கியமானதாக ஆகின்றது. கரிகால் பெருவளத்தான் காலம். சோழர் குலத்தை ஒரு குறுநில அரசு நிலையிலிருந்து காஞ்சி முதல் காவிரி வரை பரவச் செய்தவன் கரிகால் பெருவளத்தான். பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் திருமாவளவன். பொருணர் ஆற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். திருமாவளவனும் கரிகால் பெருவளத்தானும் ஒருவரா? பட்டினப்பாலையும் பொருணர் ஆற்றுப்படையும் ஒரு தலைவன் மேல் பாடப்பட்ட பாடல்களா போன்ற வினாக்கள் ஆய்வாளர் மத்தியில் இன்னமும் தீர்க்கப்பட்டும் படாமலும் இருந்து வருகின்றன. முதலாவதாக சேரமான் பெருஞ்சோற்று உதியம் சேரலாதனை முறிஞ்சையூர் முடிநாகராயர் புறநானூறு இரண்டாம் பாடலில் நின்கடல் பிறந்த ஞாயிறு பெயர்த்து நின் பெண்தலை புணரி குடகடற் குளிக்கும் என்று பெருநிலப்பரப்பை ஆண்டான் என்று பொதுப்பட கூறப்பட்ட ஒரு தகவல் தவிர வேறு எதனையும் வரலாற்று சான்றுகளாக கொள்ளக்கூடியவையாக இல்லை. இரண்டாவதாக கரிகால் பெருவளத்தான் பற்றிய தகவல்கள் பட்டினப்பாலை, பொருணர் ஆற்றுப்படை, கலிங்கத்துப்பரணி, பழமொழி 400 முதலிய நூல்கள் வாயிலாகவும் புறநானூற்று பாடல்கள் வாயிலாகவும் அறிய கிடக்கின்றன. இவற்றுள் பழமொழி 400 கலிங்கத்து பரணியும் காலத்தால் பிந்தியவை. கரிகாலன் பேரில் முடத்தாமக்கண்ணியார், பரணர், கழாத்தலையார், வெண்ணிக்குயத்தியார், கருங்குழல் ஆதனார் ஆகியோர் பாடல் பாடியிருக்கிறார்கள்.
திருமாவளவன் என்னும் பெயரால் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியிருக்கிறார். கலாத்தலையாரும் வெண்ணிக்குழித்தியாரும் வெண்ணிப்பறந்தலை போரை நேரில் கண்டு பாடியிருக்கிறார்கள். பாடல்கள் புறநானூறு 65 66. இதே கலாத்தலையார் சேரமான் குடக்கோ நெடுஞ் சேரலாதனும் இவன் பதிற்றுப்பத்தில் பாடப்படாத மன்னன். சோழன் வேற்பல் தடக்கை பெருவிரற்கிள்ளியும் மண்ணாசையால் பொருது ஒரு களத்தில் இறந்த காட்சியை பார்த்து பாடியிருக்கிறார். சோழன் வேல் பல் தடக்கை பெருவிரற்கிள்ளி கரிகால் வளத்தானின் இரு மகன்களுள் ஒருவன் என்பது சில வரலாற்று ஆசிரியர்கள் கருத்து. சோழன் வேல் பல் தடக்கை பெருவிரற்கிள்ளி கரிகாலனின் பின் புகாரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டின் ஒரு பகுதியை ஆண்டதாக அறியப்படுகிறது. கரிகாலனை பாடிய கலாத்தலையார் அவன் மகன் சோழன் வேல் பல் தடக்கை பெருவிரற்கிள்ளியையும் பாடியிருக்கிறார். இங்கு வரலாற்று தொடர்பும் அவர்களை பாடிய புலவர்களும் அறியப்படுகிறார்கள். வெண்ணிப்பறந்தலை போரை நேரில் கண்டு பாடிய புலவர்களுள் ஒருவரான கலாத்தலையார் புறநானூறு 62ஆம் பாடலில் அரச விரிவாக்க காலத்தில் சேரமான் குடக்கோ நெடுஞ்சேரலாதன், சோழன் வேற்பல் தடக்கை பெருவிரற்கிள்ளி ஆகிய இரு மன்னரிடையே ஆட்சி பெருக்கம் காரணமாக நடந்த போரின் விளைவை சிறப்பாக பாடியிருக்கிறார். போர்க்களத்தின் நிலை கண்ட புலவர் போரையும் போரின் விளைவுகளையும் மனம் நொந்து பாடுகிறார். இவ்விடத்தில் புலவர் பைநிலம் என்னும் ஒரு பதத்தை பயன்படுத்தி இருக்கிறார். தொல்காப்பியர் நிலங்களின் தன்மையின் அடிப்படையில் நிலத்தை நடுவண் ஐந்திணை என ஐவகை நிலங்களாக வகுத்துள்ளார். பைஞ்சு என்பதே ஐஞ்சு ஆகியிருக்க வேண்டும். இது மொழியியல் ஆய்வுக்கு உட்பட்டதாயினும் இக்கட்டுரையின் நோக்கத்திற்காக பைநிலம் என்பதை ஐநிலம் என்று கொள்வதே பொருத்தமாக இருக்கும்.
பன்னூறு அடுக்கிய வேறுபடு பைநிலம் இடம்கெட ஈண்டிய வியன்கண் பாசறை புறநானூறு 65ஆம் பாடல் என்னும் அடிகளுக்கு மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஐவகை நிலங்களையும் அடக்கிய பெருநிலப்பரப்பை உள்ளடக்கிய பாசறை என்று கொண்டால் இப்போரின் பாரிய தன்மை வெளிச்சமாகும். பல நூற்றுக்கணக்கான வீரர்களை கொண்ட ஐவகை நிலங்களையும் உள்ளடக்கியதாக விரிந்த பரந்த பாசறை வீரர்கள் எல்லாம் அழிந்து ஒளிந்த காரணத்தால் களம் கொள்ளுவார் இன்றி பயங்கரமாக வெறிச்சோடி காணப்பட்டது. கணவன்மாரை இழந்த பத்தினி பெண்கள் நோன்பு நோற்காது கணவன்மாருடன் உடன் கிடந்தார்கள் என்று இவ்வாறு போரின் கொடுமைகளை எடுத்து கூறிய புலவர் இத்தனையையும் கண்ட பின்பும் போர் தேவையா என்று கேட்பது போல அமைந்திருக்கின்றது இந்த பாடல். இப்பாடலால் அறியப்படும் சேரமான் குடக்கோ நெடுஞ்சேரலாதன் பதிற்று பத்து 6ஆம் 10 பதிகம் கூறும் சேரனாக இருந்திருந்தால் அவனே என்பது இங்கு எனது கருத்தாகும். இவனுக்கு பின் அரசனாக பதவி ஏற்றவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். சேரமான் குடக்கோ நெடுஞ்சேரலாதனை பரணரும் பாடியிருக்கின்றார். கடல் புறக்கோட்டிய செங்குட்டுவனை பதிற்று பத்தின் 5ஆம் பத்தில் பரணரும், செல்வக்கடுங்கோ வாழி ஆதனை 7ஆம் பத்தில் கபிலரும் பாடியிருக்கிறார்கள். அதாவது இரு தலைமுறைக்கு முன்பின்னாக கபிலரும் பரணரும் பாடியிருக்கிறார்கள். பதிற்று பத்தில் 5ஆம் பத்து பாடிய பரணரும், 7ஆம் பத்து பாடிய கபிலரும், 8ஆம் பத்து பாடிய அரசில் கிழாரும், 9ஆம் பத்து பாடிய பெருங்குன்றூர் கிழாரும் பேகனை பாடியிருக்கிறார்கள். இந்த நால்வரும் ஒன்று சேர ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். இதன் அடிப்படையில் ஆராயும் பொழுது புலவர்கள் பாடிய பாடல்களை கொண்டு அப்புலவர்கள் வாழ்ந்த காலப்பகுதியை கணிப்பதும், அக்கணிப்பை துணை சான்றுகளாக கொண்டு மன்னர்கள் காலக்கணிப்பை மேற்கொள்வதும் ஒரு வகை உத்தியாக கொள்ளலாம்.
பரணர் வயதானவராக இருந்த காலத்தில் கபிலர் இளைஞராக இருந்து ஏழாம் பத்தை பாடியிருக்கலாம். கபிலர் பாரியின் வீழ்ச்சியின் பின்பே ஏழாம் பத்தை பாடினார் என்பதற்கு ஏழாம் பத்திலேயே அகச்சான்று உண்டு. பாரியின் இணைபிரியா நண்பனான கபிலர் தன் நண்பனை கொன்ற கூட்டு முயற்சியில் ஈடுபட்டிருந்த சேர மன்னனை பாடியிருக்க முடியுமா என்பது வலுவான வினாவே. ஒரே சமயத்தில் சேர நாட்டின் பல்வேறு பகுதிகளையும் பல்வேறு சேர இளவரசர்கள் ஆண்டிருக்கிறார்கள். எனவே கூட்டு கொலை முயற்சியில் ஈடுபட்ட சேரன் யார் என்று தெரியாத நிலையில் நிச்சயமாக அம்முயற்சியில் ஈடுபட்டிருந்த சேரன் ஏழாம் பத்தின் பாட்டுடை தலைவனாக செல்வ கடுங்கோவா வாழியாதனாக இருக்க முடியாது என்று முடிவிற்கே வரலாம். கபிலர் கழாத்தலையாரை தமக்கு முற்பட்டவராக குறிப்பிடுகிறார். ஆனால் எவ்வளவு காலம் முன்னையவர் என்பது தெளிவாக தெரியவில்லை. பதிற்றுப்பத்து பாடல்களுடன் இணைத்து பார்க்கும் போது கழாத்தலையார் முதலாம் பத்தின் தலைவனாக உதியஞ்சேரலாதன் வெண்ணிப்பறந்தலை போரை நேரில் கண்டிருக்கிறார். எனவே கழாத்தலையார் கபிலருக்கு 6 தலைமுறைகளுக்கு முந்தியவராக அறியப்படுகிறார். இதே வன்னிப்பறந்தலை போரை நேரில் கண்டு பாடிய இன்னும் ஒரு புலவர் வன்னி குயத்தியார். ஒரு தலைமுறைக்கு சராசரி 25 ஆண்டு காலம் என்று எடுத்துக்கொண்டால் கபிலரும் கழாத்தலையாரும் ஏறக்குறைய 150 ஆண்டுகள் இடைவெளி இருக்க வேண்டும். உதயம் சேரலாதனுக்கும் செல்வக்கடுங்கோ வாழியாதனுக்கும் இடைப்பட்ட காலம் குத்து மதிப்பாக 150 ஆண்டுகளாக இருக்கலாம். கரிகால் பெருவளத்தானின் வெண்ணிப்பறந்தலை போர் பற்றி அறியும் பொழுது இது கரிகாலனின் ஆட்சியில் நடந்த முதல் பெரும் போராக கொள்ளப்படுகிறது. கரிகாலன் சோழ அரசை பேரரசு நிலைக்கு கொண்டு சென்ற போர் இதுவாகும். கரிகாலனை தமிழகத்தின் தன்னிகரில்லா மன்னனாகவும் முடியுடை மூவேந்தருக்கு தலைவனாகவும் உயர்த்திய போர் இதுவாகும். இப்போர் வெற்றியால் தனக்கென்று ஒரு பெரும் கூட்டணியை முறியடித்தான் என்று அறியப்படுகிறது. இப்போரில் முதுகில் புண்பட்ட சேரமான் பெருஞ்சேரலாதன் புறப்புண் நாணி வடக்கிருந்து உயிர் நீத்த செய்தியை இப்போரை நேரில் கண்ட வன்னி குயத்தியார் விளக்குகிறார். மேலும் வன்னி வாயிலில் நடந்த பெரும் போரில் கரிகாலன் வேந்தரையும் 11 வேளிரையும் வென்றான் என்று பரணர் பாடியுள்ளார். அவரே பிறிதொரு செய்யுளில் அரசர் ஒன்பதின்மர் வாகை என்னும் இடத்திலே கரிகாலனோடு நடத்திய போரில் தோற்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். வாகை பறந்தலை போர். கரிகால் பெருவளத்தானது படைபலத்தை வெளிக்கொணர வந்த வாகை பறந்தலை போரில் 9 குறுநில மன்னர்களை அவன் வென்றான். சோழ அரசை காஞ்சி முதல் காவிரி வரை பரவச் செய்தான். 10 மன்னர்களில் முதலாம் பத்தின் தலைவன் சேரமான் உதியஞ்சேரலாதனும், எட்டாம் பத்தின் தலைவன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையினதும் காலம்தான் ஓரளவுக்கு கணிக்கக்கூடியதாக உள்ளது. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையின் காலம் சங்க காலத்தில் வரலாற்றை காலம் பற்றிய ஆய்வுக்கு தகடூரை தலைநகராக கொண்டு ஆண்ட அதியமான் வரலாறு ஒரு மைல்கல்லாக அமைகிறது. சங்க இலக்கியங்கள் அரச உருவாக்கத்தில் முதுகுடி மன்னர் உருவாகிவிட்ட நிலையை தெளிவாக காட்டுகின்றன. வேளிர், மழவர், ஆவியர் போன்ற பழங்குடி மன்னர்கள் மலைப்பகுதிகளில் உருவாகிவிட்டார்கள். அதியர் குடியினனான அதியமான் நெடுமான் அஞ்சியும் குதிரை மலையின் மன்னனாக தமிழ்நாட்டவரால் மட்டுமில்லாது வட இந்திய அசோக மன்னனாலும் அறியப்படுகிறான். அசோகரின் கிர்னார் கல்வெட்டு. மௌரிய பேரரசனான அசோகன் கலிங்க போரின் பின் பௌத்தனாகி பௌத்த தர்மத்தை உலகெங்கும் பரப்புவதில் பெருமுயற்சி செய்தான். அவனது அரச கட்டளைகள் அசோகன் ஆணைகள் என்று வழங்கப்பட்டு குகை கல்வெட்டுகளாகவும் பாறை கல்வெட்டுகளாகவும் தூண் கல்வெட்டுகளாகவும் வெளியிடப்பட்டன. இக்கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் மக்களிடையே நன்னெறி பரப்புவதற்காகவே காணப்படுகின்றன. இக்கல்வெட்டுக்கள் தமிழ்நாடு தவிர்ந்த இந்தியா முழுமையும் காணப்படுகின்றன. அசோகரது கிர்னார் இரண்டாம் பெரும்பாறை கல்வெட்டு அசோக மன்னனால் பொது ஆண்டுகளுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இக்கல்வெட்டு தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள் தொடர்பான அரிய செய்தியை தாங்கி நிற்கிறது.
தொன்மையை தேடி அரசு விரிவாக்கம் 3 இது பற்றிய விளக்கத்தை காணலாம். இக்கல்வெட்டு அசோகர் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டுமன்றி அண்டை நாடுகளான சேர, சோழ, பாண்டிய, சத்தியபுத்திர, கேரளபுத்திர, தம்மபர்ணி அதாவது ஈழம், யோன அரசனான அண்டியோக்கஸ் அதாவது கிரேக்க நாடு மற்றும் அவருடைய அண்டை நாடுகளுக்கு இருவகை சிகிச்சைகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளதை உறுதி செய்கிறது. இக்கல்வெட்டில் சதியபுதோ என்ற சங்ககால கல்வெட்டாக இனம் காணப்பட்ட திருக்கோவலூர் ஜம்பை கல்வெட்டின் மூலம் அதியமான் அஞ்சியை குறிக்கிறது என்பது உறுதியாகிறது. அதாவது இந்த அசோகரின் கல்வெட்டில் சதியபுதோ என்ற மன்னன் யார் என்ற கேள்விக்கு சங்ககால கல்வெட்டான ஜம்பை கல்வெட்டில் மூலமாக அதியமான் நெடுமான் அஞ்சியையே அது குறிக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. அதிகமானும் பெருஞ்சேரல் இரும்பொறைக்கும் நடந்த தகடூர் போர். பெருஞ்சேரல் இரும்பொறைக்கும் அதியமானுக்கும் பல நாட்களாக தொடர்ந்து நடந்த போரில் அதியமான் வீரமரணம் அடைந்தான் என்று அறியப்படுகிறது. சோழ மன்னனும் பாண்டிய மன்னனும் அதியமானுக்கு ஆதரவாக போரிட்டு இறந்தனர். இப்போரை நேரில் கண்டோர் பாடியதாக கூறப்படும் நூல் தகடூர் யாத்திரையாகும். தகடூர் போரில் அதியமான் நெடுமான் அஞ்சியை எட்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் பெருஞ்சேரல் இரும்பொறை வென்றான். அதியமான் நெடுமான் அஞ்சியும் பெருஞ்சேரல் இரும்பொறையும் சமகாலத்தவர். காலம் பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு என்று கொள்ள கிடக்கிறது. கபிலரும் கலாத்தலையாரும் ஏறக்குறைய 150 ஆண்டுகள் இடைவெளி இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆராய். உதியம் சேரலாதனுக்கும் செல்வக்கடுங்கோ வாழியாதனுக்கும் இடைப்பட்ட காலம் குத்து மதிப்பாக 150 ஆண்டுகள். அதாவது ஒரு மன்னனுக்கு 25 ஆண்டு வீதம் 8 மன்னர்கள் 150 ஆண்டுகளாக கணிக்கப்படுகிறார்கள். எனவே 10 பாட்டு முதலாம் பாட்டுடை தலைவன் சேரமான் உதியம் சேரலாதன் காலம் குத்து மதிப்பாக பொது ஆண்டுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டு அளவு என்று கொள்ளலாம்.
எனவே வேறு எந்த தகுந்த சான்றும் கிடைக்கும் வரை சோழ பேரரசன் கரிகால் பெருவளத்தான் காலமும் பொது ஆண்டுகளுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டு என்று கொள்ளப்படும். அகழ்வாய்வு தரவுகள் வழி காலக்கணிப்பையும் இன்றைய நிலையில் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். அகழாய்வு தரவுகள் வழி ஆதிச்சநல்லூர் பொது ஆண்டுக்கு முன் 905ஆம் ஆண்டு வரை கணிக்கப்பட்டிருக்கிறது. பொருந்தல் பொது ஆண்டுக்கு முன் 490ஆம் ஆண்டு வரை கணிக்கப்பட்டிருக்கிறது. கீழடி பொது ஆண்டுக்கு முன் 500 என்றும், கொடுமணல் பொது ஆண்டுக்கு முன் 4ஆம் நூற்றாண்டு அளவில் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வரலாற்றில் ஆதிச்சநல்லூர் என்னும் பாரிய வர்த்தக நிலையமாக காணப்பட்ட இடத்தினுடைய காலம் தற்போதைக்கு பொது ஆண்டுக்கு முன் 905ஆம் ஆண்டு என்று கொள்ள கிடக்கிறது. இலக்கிய தரவுகளின்படி தொல்காப்பியத்தின் காலம் பொது ஆண்டுக்கு முன் 711 என்று கொள்ளப்பட்டிருக்கிறது. மேலே கண்ட ஆய்வின்படி பொது ஆண்டுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டு அளவில் குழுக்கள் நிலையிலிருந்த அரசுகள் விரிவாக்கம் பெற்று முயற்சியில் தொடர்ந்து நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் கண்டோம். அதாவது பொது ஆண்டுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டளவில் குழுக்கள் நிலையிலிருந்த அரசுகள் விரிவாக்கம் பெற்றுவிட்டன என்பதை கண்டோம். இருங்கோவேளை கபிலர் பாடிய புறநானூறு 201ஆம் பாடலில் குறிப்பிட்ட தகவலுடன் இம்முடிவு ஒத்துப்போவதாக காணப்படுகிறது. 49 வழிமுறை வந்த வேளிருள் வேளே, புறநானூறு 201வது பாடல். கபிலருடைய காலம் ஏறக்குறைய பொது ஆண்டுகளுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு என்று கொண்டால் சராசரி ஒரு மன்னனது ஆட்சி காலம் 25 ஆண்டுகள் என கொண்டு 49 தர 25 என்று கொள்ளும் பொழுது 1225 ஆண்டுகள் இந்த வேளிர்கள் ஆரம்பம் இருந்திருக்க வேண்டும். பொது ஆண்டுக்கு முன் 1000ஆம் ஆண்டுகளுக்கு முன்பே வேளிர் வரலாறு தொடங்கி இருக்கலாம் என்று கொள்ள கிடக்கிறது.
மேலே குறிப்பிட்ட ஆய்வுத்தளங்களில் கண்டறியப்பட்ட காலக்கணிப்பு அகழ்வாய்வின் நீட்சியில் வேறுபடலாம். அரசு சார்ந்த கூடுதல் தகவல்கள் கிடைக்கப்படலாம். நம்பிக்கையே ஆய்வின் மூலமாகும். அடுத்த மாதம் சமகால மன்னர் அரசர்களை பற்றி காணலாம். தொடரும்.